Hello friends, welcome to channel the Bereans. இன்றைக்கி நம்ம மத்தேயு 11லிருந்து 19ஆம் அதிகாரம் வரைக்கும் உள்ள பகுதியிலேருந்து கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மனுஷகுமாரன் தம்முடைய பிதாவின் மகிமை பொருந்தினவராய் தம்முடைய தூதரோடு கூட வருவார். செகண்ட் கொஸ்டின், மனுஷகுமாரன் ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராய் இருக்கிறார். தேர்ட் கொஸ்டின், மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்திருப்பார். ஃபோர்த் கொஸ்டின், என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். ஃபிஃப்த் கொஸ்டின், தீர்க்கதரிசி ஒருவன் தன் ஊரிலும் தன் வீட்டிலுமே அன்றி வேறெங்கும் கனவீனமடையான். சிக்ஸ்த் கொஸ்டின், திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள். செவன்த் கொஸ்டின், மனுஷகுமாரன் கெட்டுப்போனதை ரட்சிக்க வந்தார். எய்த் கொஸ்டின், தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன். நைன்த் கொஸ்டின், நீங்களும் அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாமற் போனால் என் பரமபிதாவும் உங்களுக்கு இப்படியே செய்வார் என்றார். 10th question, ஊமையர் பேசுகிறதையும் ஊனர் சொஸ்தமடைகிறதையும் சப்பானிகள் நடக்கிறதையும் குருடர் பார்க்கிறதையும் ஜனங்கள் கண்டு ஆச்சரியப்பட்டு இஸ்ரவேலின் தேவனை மகிமைப்படுத்தினார்கள். நெக்ஸ்ட் நம்மளோட ஃபைனல் 11th special question, காவலில் இருந்தது யார்? இந்த கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் தெரிஞ்சவங்க இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமைக்கு முன்னதாக உங்களோட ஆன்சரை வாட்ஸ்அப் குரூப்பில் சென்ட் பண்ணுங்கள். 1லிருந்து 10ஆம் அதிகாரம் வரைக்கும் கேட்ட பகுதியிலேருந்து கொஸ்டின்ஸ் ஆன்சர் பண்ணாங்க இவங்க எல்லாரும் தான். இதில் வின் பண்ணிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெல்லா சிஸ்டர், ஃபுல் மார்க் வாங்கியிருக்கீங்க, கங்க்ராச்சுலேஷன்ஸ். சகரியா மற்றும் மல்கியா இந்த பக்கத்துலேருந்து கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணாங்க இவங்க எல்லாரும் தான். இதில் வின் பண்ணிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கே மகாலட்சுமி, ஃபுல் மார்க் வாங்கியிருக்கீங்க, கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஓசியா ஆரம்பித்து மல்கியா வரைக்கும் 5 வாரங்களாக பிரித்து நம்ம கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தோம். ஸோ அதற்கு ஆன்சர் பண்ணவங்க இந்த 10 மெம்பர்ஸ் தான். ஸோ யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெல்லா சிஸ்டர், எம் அபிஷா மேக்லின், இவங்க 2 பேருமே 54.5 மார்க் வாங்கியிருக்காங்க. கிர்சியா சிஸ்டர் இவங்க 50 மார்க் வாங்கியிருக்காங்க. பி சோஃபியா, எம் ரூபிஷனி இவங்க 2 பேரும் 44 மார்க் வாங்கியிருக்காங்க. We Mercy sister 39 mark வாங்கியிருக்காங்க. K Mahalakshmi 33 mark, D Jessie sister 22 mark, V Kishore 19 mark, அப்புறம் எஸ் பானுமதி சிஸ்டர் 11 மார்க் வாங்கியிருக்காங்க. ஸோ இது மார்க் வைஸ் வின்னர் பார்த்தீங்கன்னா பெல்லா சிஸ்டர் தான். So Bella sister, Abisha Magdalene, Kesar sister, so இவங்க எல்லாருமே செகண்ட் டைமுமே இவங்க வின்னராக அனௌன்ஸ் பண்ணியாச்சு. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா இதோட வின்னர் பார்த்தீங்கன்னா பி சோஃபியா. கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
நம்ம நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.